Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே மகாராஷ்டிராவில் நாங்கள் இருக்கிற பிளேஸில் டியூஸ்டே அப்படின்னாலே மார்க்கெட் போடுவாங்க. நம்ம ஊரில் மார்க்கெட் அப்படின்னாலே மீன் மார்க்கெட், காய்கறி மார்க்கெட் இதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இங்கே அந்த டியூஸ்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா எல்லாமே கிடைக்குங்க. பசங்களுக்குள்ள டிஷர்ட்டு, ட்ராக் பேண்ட்டு, பெரியவங்க நமக்கு வந்து ஒரு குர்த்தி, லெக்கின்னு, ஷாலு, சுடிதாரு, ஹேண்ட்பேக்கு, செப்பல், மேக்கப் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் நெக்லஸ்ஸு, வளையல், பாசி, அது இதுன்னு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல போட்டு விற்பாங்க. அது வந்து டியூஸ்டே அன்னைக்கு மட்டும் தான் இங்கே மெயினாக இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வீட்டு வேலைகளெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு தான் போயிருந்தேன். வீட்டு வேலைகளெல்லாம் எப்படி முடித்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோலையும் அப்படி உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நல்லா மேக்கப் போட்டு கிளம்பியாச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன் முன்னாடி நான் இப்படி தான் இருந்தேன். தலைக்கு நல்லா எண்ணெயை வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிடலாம். வீட்டு வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வெளியே போயிடலாம் அப்படிங்கிறதான் பிளானு. ட்ரிஷான் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஏ ஷிஃப்ட்டு. ஏ ஷிஃப்ட் அப்படின்னா காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் போயிடுவாங்க, மதியம் ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி வரை எனக்கு வேலை இருக்குது, அஞ்சு மணிக்கு தான் வருவேன் அப்படின்ட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு ரெண்டுமே நான் செஞ்சு கொடுக்கல. ஏன்னா காலையில் அஞ்சரைங்கும் போது செஞ்சு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நல்லா தூங்கியாச்சு. கேன்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் ட்ரிஷானுக்கு தான். என்னால் வந்து காலையில் வந்து இட்லி பொடியை வச்சு சாப்பிட்டாச்சு. மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னா சும்மா லெமன் ரைஸ் மாதிரி கிண்டி ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு வேலையை முடிச்சாச்சு. ஸோ அதனால் வந்து ரொம்ப எனக்கு சமைக்கிற வேலை அப்படின்னு இல்லை. ஆனால் வீட்டு வேலை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருந்தது. அதனால் அதெல்லாம் முடிச்சிருவோம். ட்ரிஷான் அப்பா ஒரு அஞ்சு மணிக்கு வருவேன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாக இருந்தோம்னா அந்த மார்க்கெட் போயிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணோம். என்னுடைய பெட்ரூமோட பால்கனியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புறாவோட எச்சமாக தான் இருந்தது. ஏன்னா மேலே ஏசியோட அவுட்டோர் யூனிட் அதில் மாட்டிருக்கோமா, கரெக்டாக அது மேலே வந்து தான் உட்காடுறாங்க, கூடு கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஒரே அந்த சின்ன சின்ன கம்பு அது இதுன்னு எல்லாம் எடுத்து போட்டு ஒரே இப்போ ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னா அது மேலே தான் அவங்க ஸ்டே பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஃபுல்லாக எச்சமாக போட்டு வச்சுருந்தாங்க கீழே. சரி அதெல்லாம் கழுவி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கழுவி விட்டுட்டு இருந்தேன். ட்ரிஷானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவரும் வந்து உட்காந்து நல்லா பார்த்துட்டு இருப்பார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பால்கனியில் கீழே நம்மளுக்கு கழுவி விட்டாலும் அங்கே வந்து ஹோல் இருக்கும், நம்ம தண்ணி போகிறதுக்குள்ள ஹோல். ஸோ அதனால் வந்து அதை கழுவி விட்டுடலாம். வெயில் பார்த்திங்கன்னா அந்த மதிய நேரத்துக்கு அப்புறம் இந்த சைடு தான் பால்கனியில் தான் இருக்கும். காலையிலலாம் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக நல்லா நிழலாக இருக்கும். சா மதியம் ஒரு ரெண்டு மணி மூணு மணி ஆயிடுச்சுனாலே இந்த சைடு ஃபுல்லாக வந்து வெயில் வந்துடும். ஸோ அப்படியே அந்த இடத்தெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. வெளியே பால்கனியில் ஒரு சேர் எப்பவுமே போட்டிருப்பேன், சாயங்கால டைம் வந்து உட்காரலாம் அப்படின்னு. ஒரு அஞ்சு அஞ்சரை வரை வெயில் இருக்கும், அதுக்கப்புறம் வெயில் இருக்காது. நம்ம வந்து மற்ற நேரம்லாம் வந்து உட்கார்ந்தோம்னா நல்லா காற்றா இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நீட்டாக கழுவி விட்டாச்சு. இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கே இது என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து பெயிண்ட்டு, இந்த கம்பிக்கு அடிச்சிருப்பாங்களே அந்த பெயிண்ட்டு தான் டாட் டாட்டாக அங்கங்கே விழுந்திருக்கு. மற்றபடி நம்ம க்ளீன் பண்ணி நீட்டாக விட்டாச்சு, அவ்வளோதான். ஸோ நான் எப்போவுமே க்ளீன் பண்ணுறது இப்போ புதுசாக என்ன டெக்னிக் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, ஒவ்வொரு ரூம் ரூமாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பேன்.
அந்த ரூமில் எல்லா பொருளும் அங்கங்கே ஏதாவது போட்டது போட்டபடி கிடக்கும். அதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த ரூமை மட்டும் பெருக்கிறது. அப்புறம் ஹாலுக்கு வந்தோம் அப்படின்னா ஹாலில் உள்ள எல்லா திங்ஸையும் அங்கங்கே கிடக்கும். அதெல்லாம் நீட்டாக அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சுட்டு மறுபடியும் அந்த ரூமை மட்டும் பெருக்கிறது. இப்படி தான் நான் இப்போ புதுசாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய பெல் பெட்ரூம் பால்கனிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அங்கே கழுவிட்டாச்சு. இப்போ அடுத்தது பெட்ரூமை க்ளீன் பண்ணணும். பெட்ஷீட்டு தலைவணி எல்லாம் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருந்தது, அதெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ வந்து பெட்ரூமை ஃபுல்லாக நல்லா நீட்டாக பெருக்கி விட்டாச்சு. அடுத்து வந்து ஹாலை க்ளீன் பண்ணணும். ஹால் இருக்கிற அந்த இதை கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக விளையாட்டு ஜாமான் அங்கே எங்கேன்னு தான் கிடக்குது. குழந்தைங்க இருக்கிற வீடே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் போகிற அப்போமாவது அந்த டைம் மட்டும் வீடு நல்லா நீட்டாக இருக்கும். மற்றபடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளையாட்டு ஜாமான் சோஃபா கடியில் கொஞ்சம் கிடக்கும். கலர்ஸ் பண்ணுறங்கிற பேரில் க்ரையான்ஸ் எல்லாம் அங்கங்கே தூக்கி போட்டுட்டு எல்லாமே அப்படி இப்படிமா தான் கிடக்கும். இப்போ ட்ரிஷானோட ஸ்லீப்பிங் டைம் மூணு மணி ஆயிடுச்சு. அவனை தூங்க தான் வைக்கணும். ட்ரிஷான் வாங்க தூங்கலாம். வாங்க ஸ்கெட்ச் அங்கே வச்சுட்டு வாங்க.
Basket.
ம் வாங்க தூங்கலாம்.
Basket.
ஸ்லீப்பிங் டைம். பானி கொஞ்சம் குடி. ம் உள்ளே போங்க. இதில் வச்சுட்டு தான் தூங்குவார். ம் படுத்துக்கோ. நேராக படுங்க. ம் கண்ணை மூடி தூங்கு. அம்மா வேலை முடிச்சுட்டு வரேன், சரியா?
அம்மா அம்மா
ட்ரெயின் இங்கே தான் இருக்கணுமா? சரி சரி, மார்க்கெட் போவோம். ம் சூப்பர் மார்க்கெட் போவோம். ட்ரிஷானை தூங்க வைக்கிறதுக்காக தான் பெட்ரூமை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணேன். ஏன்னா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அவனை தூங் உள்ளே நம்ம அவ்வளோவா போக மாட்டோம், அவனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், அவன் நல்லா தூங்கிடுவான். இல்லை ஃபஸ்ட்டே அவனை தூங்க வச்சுட்டு அப்புறம் நம்ம போய் பெட்ரூமில் போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறேன்னு அப்படியே உருட்டிட்டு இருந்தோம்னா சவுண்டில் முழிச்சிருவான் அப்படி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணேன். ட்ரிஷான் எப்போவுமே இப்படி தான். மதியம் அவனை தூங்க வைக்கணும் அப்படின்னா நான் போய் பக்கத்தில் படுக்கணும் இல்லை தூங்க வைக்கணும் அப்படி எதுவுமே இல்லை. அவனே இந்த மாதிரி பெட்ரூமில் உள்ளே போயிட்டு நம்ம கதவு பூட்டிட்டோம் அப்படின்னா அவரே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே தூங்கிடுவார். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நான் எழுப்பி விட்டுருவேன், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து ரொம்ப சேட்டைக்கார பையன் அப்படிலாம் கிடையாது, அவன் பாட்டுக்கு அமைதியாக தூங்கிடுவான். இப்போ அவனை தூங்க வச்சுட்டு அடுத்தது நம்ம ஹால் க்ளீன் பண்ண வந்தாச்சு. ஹாலில் பார்த்தீங்கன்னா சோஃபா கடியில் நம்ம விளக்குமாறு விட்டு பெருக்கணும் அப்படின்னாலே எல்லா திங்ஸும் அங்கேருந்து தான் வெளியே வரும். அந்த மாதிரி தான் வந்தது நிறைய. ஸோ எல்லா விளையாட்டு ஜாமாவையும் அங்கங்கேயும் ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீட்டாக ஃபுல்லாக பெருக்கி விட்டாச்சு. ஹாலை பெருக்கும் போதே எப்போவுமே வெளியே பார்த்தீங்கன்னா பெருக்கி விட்டுருவேன். எப்போவுமே அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம வெளியே பக்கம் இருக்கு இல்லையா, அதான் நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி அந்த காரிடர் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தவங்க வருவாங்க.
அவங்களே வெளியே உள்ளதெல்லாம் க்ளீன் பண்ணி மாப்லாம் போட்டு தான் விடுவாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அவங்க க்ளீன் பண்ணுறதுல திருப்தியாக இருந்த மாதிரியே இருக்காது. ஒழுங்காகவே பெருக்கின மாதிரியே பெருக்க மாட்டாங்க, டஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு முன்னாடி சைடு நானே பெருக்கி விட்டுருவேன். அப்படின்னா தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருந்த மாதிரி இருக்கும் அப்படி சொல்லிட்டு. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ மோசமாக இருந்த மாதிரியே இருக்கும். ஆனால் அதே இது நீட்டாக எல்லாம் பெருக்கிட்டு அப்புறம் பார்த்தோன்னா வீடு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி கொச்ச கொச்சன்னு இருக்கிற ஒரு இடத்த வந்து ரொம்ப நீட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வீட்டு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணுவேன். அது பெரிய வேலையாகவே எனக்கு தெரியாது. அதனால் வந்துட்டு ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு அது பார்த்துருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குமா. அதனால் எனக்கு அந்த இடத்த அப்படி க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இப்போ பார்த்திங்கன்னா ஹாலை ஃபுல்லாக பெருக்கி முடிச்சாச்சு. அப்படியே நம்ம வெளி பக்கமும் பெருக்கிடலாம் அப்படி சொல்லிட்டு அதையும் ஃபுல்லாக பெருக்கிட்டு முடிச்சாச்சு. இன்னும் பாக்கி இருக்கிறது கிச்சன் மட்டும் தான். எனக்கு என்னமோ அந்த கிச்சனை க்ளீன் பண்ணுறது மட்டும் தான் கொஞ்சம் நான் வந்து சோம்பேறித்தனம் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா மற்ற இடம்லாம் கொஞ்சம் சட்டுன்னு வேகமாக பண்ணிடலாம். ஆனால் அந்த கிச்சன் பார்த்திங்கன்னா பாத்திரம் ஃபஸ்ட்டு கழுவணும், அப்புறம் கவுண்டர் டாப் ஃபுல்லாக துடைக்கணும், அப்படி இப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு கவுண்டர் டாப்பு கொஞ்சம் நீட்டமாக இருக்குமா, அது இருக்கிறதுனால ஒரு ப்ளஸ் தான் நம்மளுக்கு நல்லா கவுண்டர் டாப் நீளமாக இருக்குங்க வசதியாக. ஆனால் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ஃபுல்லாத்தையும் தொடச்சி எடுக்கும்போது அது ஒரு கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பாருங்கள் ட்ரிஷானை பாருங்கள், நான் ஹாலை பெருக்கி முடிச்சுட்டு இது பண்ணுறதுக்குள்ளே நல்லா தூங்கிட்டாரு. ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம நல்லா தூங்குவான். இனிமே அடுத்தது நம்ம கிச்சனுக்குள்ளே அப்படியே வந்துடலாம். இப்போலாம் புதுசாக நான் வந்து இந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஒவ்வொரு ரூமாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அது என்னமோ ஆ இப்போ ரெண்டு ரூம் க்ளீன் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு ரூம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தியாக இருந்த மாதிரி இருக்குது. முன்னாடிலாம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நேராக பாத்திரம் கழுவுற வேலையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். பாத்திரம் கழுவுறது, அப்புறம் கவுண்டர் டாப் ஃபுல்லாக நீட்டாக துடைக்கிறது, அதுக்கப்புறம் எல்லா பொருளும் அங்கங்கே கிடக்குமா ஒவ்வொரு ரூம்லேயும் கிடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக எல்லா ரூமில் உள்ளதையும் ஒதுக்கி வச்சுட்டு அப்புறம் தான் எல்லா ரூமையுமே பெருக்க ஆரம்பிப்பேன். இப்போ புதுசாக என்னமோ இப்படி மாற்றியாச்சு. இதுவும் நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு ரூமும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற திருப்தியோடு இருக்கும். மதியம் வந்து சாதம் கொஞ்சம் வச்சுருந்தேன், லெமன் ரைஸ் கிண்டுறது கிண்டிட்டு போக மீதி கொஞ்சம் ஒயிட் ரைஸ் இருந்தது. அதை அப்படியே சின்ன ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அப்புறம் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டவ் வந்து ஆல்ரெடி க்ளீனாக தான் இருந்தது. ஏன்னா நான் குழம்பு கூட்டுன்னு எதுவுமே வைக்கல, வெறும் லெமன் ரைஸ் தான் மிக்ஸ் பண்ணி பண்ணதுனால ரொம்ப ஒன்றும் எனக்கு வந்து அழுக்காகலை ஸ்டவ். இருந்தாலும் நம்ம டெய்லி க்ளீன் பண்ணுறது ரொட்டீன் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே க்ளீன் பண்ணிடுறது. அதை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக கவுண்டர் டாப்பே மறுபடியும் க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் தான் பாத்திரம் கழுவணும். பாத்திரம் கழுவுற வேலை வந்து எனக்கு கொஞ்சம் வந்து சோம்பேறித்தனம் படுவேன். ஏன்னா என்னன்னே தெரில, அந்த பாத்திரம் கழுவணும் அப்படின்னாலே கொஞ்சம் பிடிக்கவே மாட்டேங்கி. இருந்தாலும் அதையும் செஞ்சு முடிச்சிருவோம் அப்படி சொல்லிட்டு வேகமாக அதையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து சொல்லியிருந்தேன், நம்ம மற்ற நாள் எல்லா நாளும் வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக பெருக்கி தொடச்சி நீட்டாக வச்சுருப்போம். அப்போல்லாம் வீட்டுக்கு யாருமே வரவே மாட்டாங்க. ஆனால் என்னைக்காவது சோம்பேறித்தனமாகி சரி இப்போ வீட்டுக்கு யார் வர போகிறா, நம்ம ஒவ்வொரு வேலையும் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு தூங்கிட்டோன்னா, இல்லைன்னா கொஞ்சம் நேரம் மொபைலை பார்ப்போம்னு உட்காந்துட்டோம் அப்படின்னா அப்போ தான் வீட்டுக்கு யாராவது வருவாங்க அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்கா இல்லை உங்களுக்கும் இப்படி நடக்கா அப்படின்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கும் இப்படி தான் நடக்கு, எனக்கு இப்படி ஆல்ரெடி நடந்திருக்கு அப்படின்னு. அது என்னமோ தெரியல, நல்லா நீட்டாக வச்சிருக்கும் போது ஒருத்தரும் வீட்டுக்கு வர மாட்டேங்காங்க. கொஞ்சம் மோசமாக எல்லா பொருளும் அங்கங்கே இருந்து கன்றாவியாக இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே யாராவது வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. சரி அப்படியே நம்ம பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு. இனிமேல் அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன் மட்டும் பெருக்கிற வேலை தான். அதை வந்து எப்போவுமே கிச்சன் மட்டும் பெருக்கி அந்த டஸ்ட்டை மட்டும் முறத்தில் அள்ளி டஸ்ட்பினில் போட்டுருவேன், அவ்வளோதான். அந்த வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ வந்து அந்த வெயில் வந்து நான் மூணு மணிக்கு அப்புறம் இந்த சைடு தானே வரும் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஹாலு, கிச்சனு, பால்க்கு இது பெட்ரூம் எல்லாமே ஒரே சைடே தான் இருக்குமா, ஒரே இப்படி நீட்டமாக தான் போகிறதுனால அந்த மூணு ரூமுமே பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு அப்புறம் கொஞ்சம் வெயில் வரதா செய்யும். ஸ்க்ரீனை வச்சு போட்டு நம்ம வந்து கவர் பண்ணால் தான் கொஞ்சம் வெயில் உள்ளே வராது. இப்போ வெளியே உள்ள கிச்சன்லேயே ஒரு பால்கனி இருக்குது. ஸோ அதையும் பார்த்திங்கன்னா பெருக்கி விட்டு நீட் பண்ணியாச்சு. இந்த பால்கனி ரொம்ப குட்டியான பால்கனி தான். ஸோ என்னால் ரொம்ப பெருக்க வேண்டிய வேலை இருக்காது. ஸோ அதையும் முடிச்சுட்டு இப்போ கிச்சன் பாருங்கள், ரொம்ப நீட்டாக சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. எனக்கு இந்த பால்கனியில் க்ரீன் மேட் போட்டு ஒரு ஊஞ்சல் தொங்க விட்டு ரெண்டு மூணு பூச்செடி வச்சு இப்படிலாம் நீட்டாக இருக்கணும்னு ரொம்ப ஆசை தான். ஆனால் வந்து இங்கே வந்து அந்தளவுக்கு பெரிய பால்கனி இல்லை. அதே மாதிரி ஹாலில் பால்கனி இருந்தால் அந்த மாதிரி நம்ம செட் பண்ணலாம். ஆனால் எனக்கு இங்கே ஹாலில் பால்கனி கிடையாது, பெட்ரூம்லேயும் கிச்சன்லேயும் மட்டும்தான். அதனால் என்னமோ எனக்கு அது செட் பண்ணணும்னு தோணவே இல்லை. சரி, இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு குளிக்க வந்தாச்சு. ஒரு நாலு மணி நாலரை போல் தான் நான் குளிக்கவே போயிருப்பேன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஃபுல்லாக சோம்பேறியாகி சாயங்காலம் அப்படி குளிக்க ஆரம்பிச்சாச்சு. ட்ரிஷா நான் பட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், வரும்போது வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்துடுங்க, ஆரஞ்சு ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ் வந்து வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு. ஏன்னா வேலை ரொம்ப செஞ்சுருக்கோமா, பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். டீயை போட்டு குடிச்சிட்டு போனோம் அப்படின்னா சாயங்காலம் அதுக்குள்ளேயே ரொம்ப இருட்டாயிரும், சீக்கிரத்துலேயே மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க, ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். அதேமாதிரி அவங்களும் கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு வந்தாங்க. ஜூஸை குடிச்சிட்டு ஒரு அஞ்சே காலுக்கு போல் இப்போ கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நம்ம ஊரை விட கொஞ்சம் லேட்டாக தான் இருட்டும். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செவனுக்கு தான் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் இருட்டாக ஆரம்பிக்கும். ஆறரை ஆறே முக்காலுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்லாவே சூரிய வெளிச்சம் இருக்க தான் செய்யும். இப்போ வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு ஆறு பத்து கிட்ட ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி தான் கிளம்பணும். இங்கே வந்து நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து, அதாவது எங்கள் வீட்டில் இருந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வாட்டி சுற்றி காமிச்சிருக்கேன்ல, ஆறு நாங்கள் இருக்கிற இடத்துல ஆறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆற்று பக்கம் எல்லாம் காமிச்சிருப்பேன் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில். இங்கே இந்த ஆற்று பக்கம் தான் பார்த்திங்கன்னா இந்த டியூஸ்டே மார்க்கெட் வந்து இப்போ போட்டிருக்காங்க. முன்னாடிலாம் வேற ஒரு பிளேஸில் போட்டிருந்தாங்க. நான் கல்யாணம் முடிஞ்சு வரும்போது டூ தௌசண்ட் நைன்டீன்லலாம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு மெயின் ரோட்டில் போட்டிருந்தாங்க. அந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப காமன் ஏரியாவாக இருக்குமா, எல்லா மக்களும் வருவாங்க, நல்லா கூட்டமாக இருக்கும். நல்லா அப்படியே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வருவோம், நல்லா டைம் பாஸ் ஆகும். இப்போ ரொம் ஒடிசா போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிளேஸில் மார்க்கெட்டே போடல. ஒவ்வொரு வாட்டியும் டியூஸ்டே நான் பார்ப்பேன், மார்க்கெட் இருக்கவே இருக்காது. அப்போ எங்கடா போச்சு அப்படின்னு அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்டலாம் கேட்கும்போது தான் சொன்னாங்க, இப்போ வந்து அந்த நதி ஓரத்தில் போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அது வந்து ஊருக்கு வெளியே, அவுட்டர் சொல்லுவோம் இல்லையா, இந்த ஊருக்கு வெளியே அந்த மாதிரி ஒரு இடம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி தான் இருந்தது. இல்லை அப்படின்னா நம்ம மெயின் இடத்துல போட்டிருந்தாங்கன்னா வீட்டிலேருந்து நடந்தே போகிற தூரத்தில் தான் இருந்தது. இப்போ போயிட்டு அந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கடைகளாக தான் இருக்கும். நம்மளுக்கு கோவில் திருவிழா இல்லை ஏதாவது நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் டைம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஊர் சைடும் கடைகள் போட்டிருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி அதே மாதிரி தான் இது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் நாங்கள் இருக்கிற பிளேஸில் இந்த கடைகள்லாம் இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும். மேக்கப் ஐட்டம்ஸு, அப்புறம் குர்த்தி, லெக்கின்னு, ஷாலு, நைட்டி, அப்புறம் சாரீ, லெஹெங்கா, அப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு விளையாட்டு ஜாமான் நிறையா இருக்கும். அப்புறம் பாத்திர கடை, நம்ம கிச்சனில் தேவையான பாத்திரம், அப்புறம் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா நிறைய, இந்த நம்ம கிச்சனில் சின்ன சின்ன டப்பா வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி செப்பல் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா குவாலிட்டி சுத்தமாக இருக்கவே இருக்காது. எனக்கு நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் மேரேஜ் ஆகி வந்தேன். வந்த பிறகு இந்த மாதிரி கடைக்கு ஃபஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போகிறாங்க. ட்ரிஷான்லாம் அப்போ கிடையாது, நாங்கள் ரெண்டு பேர் தான். ரொம்ப ஜாலியாக அப்படி போகிறோம். பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது. எங்கே பாருங்கள் டாப்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அது ரேட் என்னன்னு கேட்டால் இரநூறுபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா இவ்வளோ தான் சொல்லுவாங்க. ரொம்ப கம்மியாக இருக்கே, சரி வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு டாப்ஸ்ன்னு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறது. ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் துவைச்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அது சுத்தமாக வந்து போடவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாயிரும். ஃபர்ஸ்ட்டு ஒரு மூணு நாலு மாதம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த இதில் வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தேன். ஆனால் அது வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாக அது வந்து குவாலிட்டி நல்லா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து ட்ரெஸ் எடுக்கிறது எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்க்குறதுக்கு மட்டும்தான் வருது. ஆனால் இதே இது இந்த நெக்லஸ்ஸு, இயரிங்ஸு, பேங்கிள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். அதெல்லாம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஏதாவது வாங்கணும் நம்ம அப்படின்னா இங்கே வந்து வாங்கலாம். இந்த மாதிரி சொன்னால பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த கடைகளில் இருக்கும். நம்ம ப்ளவுஸுக்கு வச்சு தைப்போல லேஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த லேஸு, இந்த மாதிரி மொபைல் கவருன்னு எல்லா கடைகளுமே இருக்கும். அப்படி நம்ம வந்து ஒவ்வொன்றையாக வாய் பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லாவே டைம் பாஸ் ஆகும். எதுவும் வாங்குறோமோ இல்லையோ, சும்மாவாவது வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுலலாம் நானும் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் வந்துடுவோம். சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு போல் வந்துட்டோம் அப்படின்னா சும்மா அப்படி வாய் பார்த்துட்டு வர்றதுக்கு எது எது எவ்வளோ விலைன்னு கேட்டுட்டு அப்படி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு ஸ்நாக்ஸ் கடைகளும் வச்சுருப்பாங்க. அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவோம். அதுக்கப்புறம் நான் ஒடிசா போனப்புறம் இந்த டியூஸ்டே மார்க்கெட்டை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஒடிசாவில் இந்த மாதிரி எந்த மார்க்கெட்டும் இல்லை. அப்போ ஃபீல் ஆச்சு, ஐயோ அது மட்டும் மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு. இப்போ திருப்பி இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ தான் இந்த ஊருக்கு வந்து ஒரு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமே இந்த டியூஸ்டே மார்க்கெட் வரோம். அப்புறம் இங்கே உள்ள மக்கள்லாம் கொண்டை போடுவாங்க. என்ன ஃபங்க்ஷன்னாலும் பார்த்திங்கன்னா கொண்டை போடுவாங்க. கொண்டையை சுற்றி இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வைப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது. அப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மீஷோவில் நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும். மீஷோவில் உள்ள திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த சு இந்த டியூஸ்டே மார்க்கெட்டில் நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு கொண்டை போட வரல அப்படின்னா இந்த மாதிரி ரெடிமேட் கொண்டை வந்து இருக்கும். நான் இதை மீஷோலே பார்த்துருக்கேன். ஆல்ரெடி அம்மா வீட்டில் வந்து ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இங்கே ஏதாவது ஃபங்க்ஷனாக வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு இங்கே கேட்டேன். இது வந்து ஒன் எயிட்டி தான் சொன்னாங்க. அதேமாதிரி இந்த இது வந்து என்ன சொல்லுவாங்க, அதோட பேர் தெரியல. நம்ம கொண்டையை சுற்றி இப்படி வைப்பாங்க, இல்லை நம்மளுக்கு ஃப்ரீ ஹேர் விட்டு கூட நம்ம வைக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அந்த ஜீனு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வளையல், இந்த பாசி, இது எல்லாமே போட்டு விற்பாங்க. அது எல்லாமே அப்படியே பார்த்துட்டு இப்போ வந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா கொண்டை போடுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியல, இங்கே உள்ள மராட்டி மக்கள் நல்லா கொண்டை போடுவாங்க. அதை பார்த்துட்டு எனக்கும் அது ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்ததா சரின்னு இது ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து ஒன் எயிட்டி. அப்புறம் அந்த கொண்டையை சுற்றி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோனில் ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் தான். அப்புறம் வந்து ஒரு காஜல் ஒன்று வாங்கியிருந்தேன். காஜல் வந்து இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு ஐ ஷேடோ பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு ஐலைனர், இது வந்து என்ன ரேட்டுன்னு மறந்துருச்சு எனக்கு. அப்புறம் ஹேர் பேண்டு, இது பத்து ரூபா தான் ஒன்றும். அப்புறம் பிளாக் கலர் ஸ்டோனில் நெக்லஸ் வாங்கலாம்னு நினச்சிருந்தேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அவ்வளோதான், இதுதான் நான் வாங்கியிருந்தேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.